அன்பு நெஞ்சங்களே, இது ஒரு கருத்து பதிவு. குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக இதை பார்க்கணும். இதை நீங்கள் கேட்டு ஃபாலோ பண்ணணும்னு ஆசைப்படுறேன். சுத்தம். காத்தால மனுஷனாக பிறந்த அனைத்து ஜீவராசிகளும் தூங்கி ஏஞ்சாக்கா முதல்ல நம்முடைய உடலில் அழுக்குகளெல்லாம், அதாவது மலம் கழிக்கிறது, சிறுநீர் கழிக்கிறது, கண்களை தூய்மைப்படுத்துறது, பல்ல விளக்கிறது, இந்த மாதிரி தூய்மையான செயல்கள் செஞ்சுட்டு குடியிருக்கக்கூடிய நம்முடைய வீட்டில் நம்ம எந்த இடத்துல குடியிருக்கோமோ முதல்ல அந்த இடத்த தூய்மையாக பெருக்கி சுத்தம் பண்ணி குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டில் ஒரு விளக்கேற்றி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நம்முடைய உடலும் தூய்மையாகும், நம்ம மனசும் சுத்தமாகும். சுத்தமாக இருக்கணுன்ற எண்ணம் வீட்டுக்கு மட்டும் இல்லை, நாட்டுக்கும் நல்லது தான். சுத்தம் சோறு போடும் அப்படின்னாங்க. சுத்தன்றது ரெண்டு வகை. ஒன்று நம்ம ஆரோக்கியமான சுத்தத்தையும் சொல்லலாம். மனசு தூய்மையாக இருந்தாலும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கி இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் உயர்வோம். சுத்தம் சுகம் தரும். ஆமாம், பூச்சி பட்டுலாம் அண்டாமல் சுத்தமாக வீடு இருக்கும் பொழுது ஆரோக்கியமான காற்றும் நம்ம சுவாசிக்க முடியும். வீடும் நல்ல தூய்மையாக இருக்கும்போது எந்த ஒரு விஷக்கடிகளும் எது வந்து குழந்தைங்களை தாக்காது, நம்மளும் ஆரோக்கியமாக இருக்கலாம். மூணாவது விஷயம் என்னென்னாக்கா, குப்பையை எடுக்கிறான் பார்த்தீங்களா, அவங்க வந்து குப்பைக்காரங்களே கிடையாது. ஆனால் இந்த குப்பையை அதிகமாக போடுறான் பாருங்கள், அவன் தான் குப்பைக்காரன். நம்ம வீடும் நாடும் நல்லா இருக்கணும்னா அதிகமாக நம்ம குப்பையை போடுறதை தவிர்க்கணும். எனக்கு என்ன, ரோட்டில் போட்டு போகிறோம், அவன் வாரிக்கு போகிறான் அப்படின்ற ஒரு தன்னலத்தோடு இருக்காதீங்க. நம்ம போடுற குப்பை ஓரமாக எடுத்துகிட்டு போய் அதை டஸ்ட்பினில் போடுங்க. பொதுநலத்தோடு நம்ம வாழ்ந்தாதான், இந்த நாடு நல்லா இருந்தால் தான் நாம் நல்லா இருக்க முடியும். அதனால் மக்களே, குழந்தைங்களுக்கு முதல்ல இருந்தே சொல்லிக் கொடுங்க, சுத்தமாக இருக்கணும், வீடு நீட்டாக இருக்கணும், நம்ம இருக்கிற தெரு சுத்தமாக இருக்கணும். ஒரு குப்பை இருந்தால் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போடு, எந்த ஒரு டஸ்ட்டையும் கொண்டு போய் ரோட்டில் போடாத, டஸ்ட்பினில் போடு, ட்ராஷ்கில் போடுன்னு சொல்லிக் கொடுங்க. வீடும் நாடும் நல்லா இருக்கணும்னா நாம தான் குழந்தைங்களுக்கு சின்ன வயசுலேருந்தே நல்ல பழக்கத்தை கற்றுக் கொடுத்துட்டு அதை நாமளும் ஃபாலோ பண்ணணும். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.